இணைந்தெழுவோடு இணைந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய செய்திகள் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற பரபரப்பான தகவல்கள் என்ன என்பதை பார்த்து விடுவோம். குறிப்பாக இன்றைக்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே ராகுல்காந்தி அவர்கள் பரபரப்பாக பல விஷயங்களை பேசியிருக்கிறார். குறிப்பாக நேற்றைய கூட்டத்தொடரோடு சம்பந்தப்பட்ட விஷயம்தான் இது. இன்றைக்கு ராகுல்காந்தி அவர்கள் பேசிய விஷயம், மோடியின் உலகிலே உண்மைகளை அழித்துவிட முடியாது, நீக்கிவிட முடியாது என்று சொல்லி பேசியிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால், நேற்று தன்னுடைய எதிர்க்கட்சி தலைவராக தன்னுடைய முதல் பேச்சை துவங்கியிருக்கிறார் ராகுல்காந்தி நேற்றைய மக்களவை கூட்டத்தொடரில். அதில் அவர்கள் பல்வேறு விவகாரங்களை பற்றி பேசியிருந்தார்கள். குறிப்பாக வந்து நீட் விவகாரத்தை பற்றி பேசியிருந்தார். அதே போல விவசாய பிரச்சனைகளை பற்றி, விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச தொகையை நிர்ணயிக்க வேண்டும், ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். அதே போல அக்னி பாத்தினுடைய விஷயத்தை பற்றி பேசியிருந்தார். மைனாரிட்டிகளுடைய இஷ்யூவை பற்றி பேசியிருந்தார். இப்படி பல்வேறு விஷயங்களை பற்றி ராகுல்காந்தி அவர்கள் நேற்று பேசியிருந்தார். இதுல முக்கியமா வந்து ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பிஜேபியினுடைய நடவடிக்கைகளையும் ஆர் எஸ் எஸ் நடவடிக்கைகளையும் மிக கடுமையாக தாக்கியது மட்டும் அல்லாமல், இவர்கள் உண்மையான இந்துக்களே அல்ல, ஆர் எஸ் எஸ் பாஜகவையும் உண்மையான இந்துக்களே அல்ல என்று சொல்லியும் ராகுல்காந்தி அவர்கள் பேசியிருந்தார்கள். இது மிகப்பெரிய சலசலப்பை நேற்று அவையிலே ஏற்பட்டிருந்தது. இதற்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாஜகவினர் எதிர்வினையாற்றியிருந்தார்கள். அதே சமயம் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் மக்களவையினுடைய குறிப்பிலே இருந்து ராகுல் காந்தியினுடைய பேச்சை வந்து நீக்கம் செய்திருந்தார்கள், நாடாளுமன்ற முன்னூற்றி எண்பதாவது அந்த பிரிவினுடைய அடிப்படை. அப்போ இதற்கு ராகுல்காந்தி அவர்கள் இன்றைக்கு பதில் கொடுத்திருக்கிறார்கள். முன்னூற்றி எண்பதின் கீழ் நீக்கப்பட வேண்டிய தகவல்கள் எதுவும் நான் பேசவில்லை, ஆனாலும் இவை நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது அரசியலமைப்பு சாசனத்தினுடைய நூத்தி ஐந்தினுடைய பிரிவின் கீழ் ஒரு ஜனநாயக உரிமைக்கே மறுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது என்று சொல்லியும் ராகுல்காந்தி பதில் கொடுத்திருந்தாங்க. சோ இதுல வந்து பேசிய விஷயம்தான் உலகில் வந்து பாத்தீங்கன்னா மோடியினுடைய உலகிலே உண்மைகளை நீக்கிவிட முடியாது, உண்மைகளை அழித்து விட முடியாது என்று சொல்லியும் ராகுல்காந்தி அவர்கள் பரபரப்பாக பேசியிருக்கிறார். ஸோ இதுதான் வந்து இன்றைய முக்கிய ஒரு செய்தியாக போய்கொண்டிருக்கிறது. ஸோ வந்து ஆரம்பமே, அதாவது நாடாளுமன்ற கூட்டத்தினுடைய ஆரம்ப சம்பவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக தான் இருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியும் அதே போல பாஜகவினரும் வந்து ரொம்ப வந்து மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வும் போய்கொண்டிருக்கிறது. இது சார்பாக இன்னும் பல தகவல்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். தினசரி செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு இணைந்தெழுவோடு இணைந்திருங்கள். நன்றி.